Welcome to Makkal Junction YouTube channel.
காராம்பசு கிடாரிங்களா?
ஆமாங்கண்ணா, ரெண்டு பல்லு காராம்பசு கிடையாதுங்கண்ணா. தலைச்சம் கிடையாதுங்க.
சரிங்க சரிங்க.
கிடேரி கன்று போட்டு இப்போ ரெண்டு நாள் ஆகுதுங்கண்ணா.
ஓ, இது ரெண்டு நாள் ஆகுதுங்களா?
ஆமாம், ரெண்டு நாள் ஆகுதுங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க
பல்லு ரெண்டுங்கண்ணா. நல்லா குணங்கண்ணா, சுழி சுத்தங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
யார் வேணால் பிடிச்சிக்கலாங்கண்ணா. கால் அணைக்க தேவையில்லைங்கண்ணா.
கால் அணைக்கு தேவையில்லைங்களா?
கால் அணைக்க தேவையில்லைங்கண்ணா. முக்கால் போட்டு பால் பீச்சிக்கலாங்கண்ணா.
ஓ சரி சரிங்க.
எந்த இதுவும் இல்லைங்கண்ணா. மடி கூச்சம் எதுவுமே இல்லைங்கண்ணா மாட்டில்.
ஓ, தலைச்சனுங்களா அது?
தலைச்சங்கண்ணா.
ஓ சரி சரிங்க
தலைச்சா நல்லா கை பழக்கத்தில் இருக்குதுங்கண்ணா. நல்லா எந்த பக்கம் கை வச்சிங்கனாலும் மாடு நெவராதுங்கண்ணா.
சரிங்க. ஓ பரவாயில்லைங்களே. ஆ, இது கொடுத்துட்றதானுங்க.
ஆமாம், கொடுக்குறதாங்கண்ணா.
இப்போ கண்ணுக்குட்டி என்ன மயிலைங்களா?
ஆமாண்ணா, மயில கன்று கிடேரி கன்றுங்கண்ணா.
கிடாரி கண்ணுங்க.
மே கிடேரி கன்றுங்கண்ணா. நல்லா சுழி சுத்தமாக நல்லா திமிலேத்தமான நல்லா கன்றுங்கண்ணா.
சரி சரிங்க. இது
அது காளைக்கு இணை சேர்க்கப்பட்ட கா கன்று தாங்கண்ணா அது.
இந்த காளை கிணச்சேரிக்கை பண்ணி அதுலேருந்து வந்த கன்று தான் சொல்கிறீங்களா?
ஆ, அதுலேருந்து வந்தது தாங்கண்ணா.
ஓ சரி சரிங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
ஆனால் எழுபது ரூபா சொல்கிறேங்கண்ணா.
சரிங்க.
ரெண்டு ரூபா முன்ன பண்ண அனுசரித்து கொடுத்துர்லாங்கண்ணா.
எழுபதாயிரரூவா சொல்கிறீங்க.
ஆமாம், எழுபது ரூபா சொல்கிறேங்கண்ணா. காராம்பசுங்கண்ணா.
சரி சரிங்க. பால் கறவை எவ்வளோ இருக்குதுங்க இப்போது?
ஆனால் நேராக ரெண்டு லிட்டரு கேரண்டி கொடுத்துர்லாங்கண்ணா.
ரெண்டு லிட்டர் கேரண்டி.
நேராக ரெண்டு லிட்டரு கேரண்டி வருங்கண்ணா.
மொத்தம் நாலு லிட்டர் வருங்கிறீங்களா?
ஆ, ரெண்டு நேரம் சேர்த்து நாலு லிட்டரு வந்துடுங்கண்ணா.
கண்ணுக்கு போகவா?
கண்ணுக்கு போகாதாங்கண்ணா.
பரவாயில்லைங்களே. ஆஹா
பால் நல்லா வருகுங்கண்ணா. கிடையாது நல்லா மடிக்கால் செட்டு நல்லா கிடையாதுங்கண்ணா.
சரிங்க
நம்ம இப்போ கண்ணு ஊட்டி அடிச்சிங்கன்னா பால் பீச்சாச்சுங்க.
சரிங்க.
இதே இன்னும் ஊட்டாமல் இருந்தால் நல்லா மடி பார்க்குறதுக்கு நல்லா தெரியுங்கண்ணா.
ஓ ஓ சரி சரி சரி. மற்றபடி இது பொதுவாகவே காராம்பஸ்ஸுன்னா ரொம்ப ரேராக தான் இருக்குங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க. இப்போ இது கொடுத்துட்றேன்.
காங்கேயத்தில் காராம்பசு கொஞ்சம் எண்ணிக்கையில் கம்மியாக இருக்குதுங்கண்ணா.
ஓ ஓகே. இதை தவிர்த்து வேறு என்னென்ன இருக்குங்க?
அண்ணா இதை தவிர்த்து இன்னும் மயிலை கிடேரி ஒன்று இருக்குதுங்கண்ணா. பல் போடாத கிடேரி ஒன்று இருக்குதுங்க.
ம மயிலை கிடாரி இருக்குது.
ஆ, பல்
இதுக்கு கால் அணைக்கணுங்களா?
அணைக்க தேவையில்லைங்கண்ணா. அதெல்லாம் அணைக்க தேவையில்லைங்கண்ணா.
அணைக்க தேவையில்லை. சரி சரிங்க சரி சரிங்க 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 சரிங்க.
கேரண்டியாகவே சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
அப்போ நம்ம மயிலையும் பார்க்கலாங்க.
ஆ, பார்க்கலாங்கண்ணா.
இப்போ இதுதான் கண்ணுக்குட்டிங்க.
ஆ, இதான் மயிலை கண்ணு, க கிடேரி கண்ணுங்கண்ணா.
மயிலை கன்று, கிடாரி கன்று.
கிடேரி கண்ணுங்கண்ணா.
சரி சரிங்க. இது தே இது பல்லு எத்தனை போட்டிருக்குதுங்க?
அண்ணா ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லுங்கண்ணா.
சரி சரிங்க சரிங்க. அப்போ அடுத்தது என்ன மயிலை இருக்குங்களா?
ஆண்ணா மயிலை இருக்குதுங்கண்ணா.
மயிலையில் என்ன இருக்குங்க?
அண்ணா மயிலையில் கெடேரிங்கண்ணா.
கிடாரி கண்ணா?
ஆ, கெடேரி கண்ணுங்கண்ணா. பல் போடாத கெடேரி கண்ணுங்கண்ணா.
சரி ரைட்.
இணை சேர்க்கைக்கு தகுந்த கெடேரிங்கண்ணா.
ஓ சரி சரிங்க. சரி அப்போ அதை கொண்டுட்டு வாங்க பார்க்கலாங்க.
ம், சரிங்கண்ணா.
ரைட்டுங்க. இது இந்த மயிலை கிடாரி கன்று இதுவும் கொடுத்துட்றதானுங்களா?
ஆமாங்கண்ணா, இதுவும் கொடுக்குறதாங்கண்ணா.
ஆ, இதை பற்றி சொல்லுங்கள். இது
ஆனால் இப்போ ஒன்றரை வருஷம் தாண்டிடுச்சிங்கண்ணா. இன்னும் பல்லு போடலைங்க.
சரிங்க. பல்லு போடலீங்க.
பல்லு போடலைங்கண்ணா. இன்னும் பல்லு போடலைங்கண்ணா.
சரிங்க. இது ஒன்றரை வருஷங்களா?
ஆமாம், ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சிங்கண்ணா.
இப்போ இனச்சரிக்கைக்கு ரெடி ஆயிடுச்சுங்களா?
இன்னும் பருவத்துக்கு வரலைங்கண்ணா. இதுக்கு மேலே வருங்கண்ணா.
பருவத்துக்கு வரலைங்க.
பருவத்துக்கு இனிமேல் வருங்கண்ணா.
சரி சரிங்க சரி சரிங்க. இது கொடுத்துட்றதானுங்க.
ஆ, கொடுக்குறதாங்கண்ணா. இதுவும் கொடுக்குறதா.
எ என்ன ரேட் சொல்கிறீங்க?
ஆனால் இது முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேங்கண்ணா.
முப்பத்தஞ்சு ரூபாய்ங்களா?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேங்கண்ணா.
சரி சரிங்க
இழுத்துண்ணா அப்படி.
சரிங்க. அப்போ இதை தவிர்த்து வேறு என்னென்ன இருக்குங்க?
ஆனால் இதை தவிர்த்து இன்னும் குட்டை இருக்குதுங்கண்ணா.
சரிங்க. இதுக்கு மூக்கணாங்கயிறுலாம் போட்டாச்சுங்க.
உங் ஆ, மூக்குநாங்கயிறு போட்டாச்சுங்கண்ணா.
சரி சரிங்க. மடிக்கூச்சமெல்லாம் எப்படிங்க?
அதெல்லாம் எதுவுமே இல்லைங்கண்ணா.
இல்லை இப்போ இன்னும் ஆ குணமானது தான்.
அதெல்லாம் அவங்க கெடேறினாலும் நம்ம கிட்ட இருக்கிறது கூச்சம் இல்லாமல் கூச்ச நாச்சம் இல்லாமல் அதெல்லாம் நம்ம எந்த மாடாகட்டும் கண்ணாகட்டும் நம்ம குணத்தில் இருந்தால் தாங்கண்ணா வச்சுக்குவோங்க.
ஆ சரி சரிங்க சரி சரிங்க.
இது வேணால் நல்லா ஓட விட இரு இரு.
போங்க போங்க, பிடிச்சிட்டு போங்க.
இது நல்லா பயங்கரமாக இதாகும்.
எதுங்க?
இது பிடிச்சோம்னா செம்மையாக குதிக்கும்.
என்ன? ஓ குண்டா என்ன? சரி சரிங்க. நல்ல துடிங்களா?
அடேங்கப்பா, ஆ
ஓடு ஓடு ஓடு
நல்லா துடிங்க.
ம் நல்ல துடிங்கண்ணா.
ஓகே ஓகே, சரிங்க.
ம்
அடுத்தது பார்க்கலாம். என்ன கையில் ஒரு மயிலை குட்டை ஒன்று பிடிச்சிட்ருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாங்கண்ணா. புங்கனூர் கூட ரெண்டு பல்லு பால் வெள்ளைங்கண்ணா.
சரிங்க.
கிடேரிங்கண்ணா இது.
இது கிடாரி கன்று தான்.
ஆ கிடேரி கண்ணுங்கண்ணா.
ஓ சரி சரிங்க.
இணைச்சேர்க்கைக்கு ரெடியாக இருக்குங்கண்ணா.
சரிங்க.
இன்னும் இப்போ வர இணைச்சேர்க்கைக்கு வரக்கூடிய டைமில் இருக்குதுங்கண்ணா.
ஓ சரி சரி சரிங்க.
ரெண்டு பல்லு ஆயிடுச்சிங்கண்ணா.
ரெண்டு பல்லு ஆயிடுச்சுங்களா?
ஆ ரெண்டு பல்லு ஆயிடுச்சிங்கண்ணா.
ஓ ஓ ஓ சரி சரிங்க. இது கொடுத்துட்றதானுங்க.
நான் கொடுக்குறதாங்கண்ணா.
இது என்ன ரேட்னா கொடுக்குற மாதிரி இருக்கு?
அண்ணா இது முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேங்கண்ணா.
சரி சரிங்க. இப்போ இது எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
அண்ணா இப்போ ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சிங்கண்ணா.
ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆ ரெண்டு வருஷத்துக்கு மேலே. பல்லு ரெண்டாயிருச்சிங்கண்ணா.
பல்லு ரெண்டு பல்லு இருக்குங்க.
ரெண்டு பல்லு ஆயிடுச்சுங்கண்ணா. ஒன்றரை வருஷத்துக்கு இப்போ ரெண்டு வருஷம் பக்கமாக ஆயிடுச்சிங்கண்ணா. இதுக்கு மேலே இணைச்சேர்க்கை செய்யலாங்கண்ணா.
சரிங்க. இப்போ இது வந்து இது இதுக்கு வந்துருச்சுங்களா பருவத்துக்கு?
இன்னும் வரலைங்கண்ணா, இன்னும் வரலைங்கண்ணா.
இன்னும் பருவத்துக்கு வரல.
இன்னும் இப்போ பருவத்து வந்து நம்ம காலைக்கே இப்போ சேர்த்திருப்பாங்கண்ணா.
ஓ, இங்கே இருக்கிற குட்டைக்கு.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஆ சரி சரிங்க.
கரெக்டான சைஸுங்கண்ணா. இதுக்கு மேலே இது வளர்ச்சி வள வள வளராதுங்கண்ணா.
இல்லை முகம் வந்து புங்கனூர் குட்டையினுடைய முகம் அல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குங்க.
இல்லை இல்லைங்கண்ணா, அது எல்லா மாடும் ஒரு ஒரு மாடு ஒரு ஒரு டைப்பில் வருங்கண்ணா.
சரி சரி சரிங்க.
ம்
இது என்ன ரேட்னா கொடுத்துறதா சொன்னீங்க?
அதாங்கண்ணா. ம்
பார்த்து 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 பயங்கர ஃபோர்ஸாக இருக்குது.
ஆமாம் ஆமாங்கண்ணா. குட்டையாகவே கொஞ்சம் நல்லா இழுவை நல்லா இருக்குங்கண்ணா. ஆ முப்பத்தஞ்சு சொல்கிறேங்கண்ணா.
முப்பத்தஞ்சு சொன்னீங்க இல்லையா? சரி சரிங்க. சரி, இதை அடுத்து வேறு என்ன மாடுகள் இருக்குங்க?
இன்னும் இதே இன்னொரு குட்டை இருக்குதுங்கண்ணா.
சரி சரிங்க. சரிங்க, இப்போ அதை பார்க்கலாங்களா?
ம் பார்க்கலாங்கண்ணா.
ஆ சரிங்க, இதை கொண்டு கட்டிட்டு வந்துடுங்க. பயங்கர ஃபோர்ஸு இங்கே, பயங்கர ஃபோர்ஸுங்க.
ஆ கொண்டு போய் கொண்டு போய் அப்படியே கொண்டு போய். ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஆ ஃபோர்ஸு, ஓ அந்த நல்ல துடியாக இருக்குது.
நல்ல ஆமாம் ஆமாங்கண்ணா.
ம் இன்னும் குட்டி கையில் பிடிச்சிட்ருக்கீங்க, இதையும் கொடுத்துட்றதானா?
ஆமாங்கண்ணா. இது கண்ணுக்குட்டி இல்லைங்கண்ணா.
சரிங்க.
இதுவும் நம்ம மொதல் பார்த்த பால் வெள்ளையோட வயசு தான் ஆகுதுங்கண்ணா.
ஓ, இது க குட்டை மாடுங்களா?
ஆமாம், குட்டை மாடுங்கண்ணா. இது பல்லு ரெண்டு ஆக போகுதுங்கண்ணா.
சரிங்க. இதுக்கு பல்லுங்க? ரெண்டாக போகுது.
ரெண்டு ஆக போகுதுங்கண்ணா.
ஓ சரி சரிங்க. ஆ இப்போ இது வந்து கொடுத்துட்றதானுங்களா?
ஆ இதுவும் கொடுக்குறதாங்கண்ணா.
இது என்ன விலை சொல்கிறீங்க?
அண்ணா இது இருபது ரூபா சொல்கிறேங்கண்ணா.
இது என்னங்க ஏன் இவ்வளோ குட்டையாக இருக்குது? இந்த ரொம்ப சின்ன சைஸாக இருக்குங்க.
ஆமாம்மாங்கண்ணா, இவ்வளோ தாங்கண்ணா இருக்கும்.
இது புங்கனூரா?
ஆ புங்கனூர் தாங்கண்ணா.
புங்கனூரா?
புங்கனூர் குட்டையே தாங்கண்ணா.
சரி சரிங்க. முகத்தோட அமைப்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க.
இல்லைங்கண்ணா, கொஞ்சம் பாங்கு கம்மியாக இருக்குதுங்கண்ணா.
சரி சரிங்க.
இதே நல்லா உடம்பு தரத்தில் இருந்துச்சுன்னா பார்வைக்கு அழகாக இருக்குங்கண்ணா.
அது அதாங்க அது அதாங்க. இப்போ இதுக்கே மூக்கணாங்கயிறு குத்த வேண்டியதில்லை.
இல்லை குத்தலைங்கண்ணா இன்னும். சரி அமைதியாக தான் இருக்குதுங்கண்ணா.
சரி சரிங்க. சரி சரிங்க.
அப்புறம் இதுக்கு மேலே வேணா குத்திக்கலாங்கண்ணா.
ஓ சரி சரிங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
அண்ணா இருபது ரூபா சொல்கிறேங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
கேட்டாங்கண்ணா அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
ஆனால் இது இவ்வளோ சைஸ் இவ்வளோ தானுங்களா?
வளர்ப்புக்கு அருமையான கண்ணுங்கண்ணா. சைஸ் இவ்வளோ தாங்கண்ணா.
இதுக்கு மேலே வராது.
அவ்வளோதாங்கண்ணா, அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே செனை பிடிச்சி மாடு உருண்டு வருங்க.
ஓ ஓ ஓ அப்படியே சைடில் வளர்ந்துக்கும்.
அப்படியே உருண்டு சைடில் நல்லா பாடி வருமே ஒழிஞ்சு ஹைட் அவ்வளோதாங்கண்ணா.
அவ்வளோதான் ஹைட், அவ்வளோதான்.
அவ்வளோதான் ஹைட்டுங்கண்ணா.
அது பால் வெள்ளை அது ஒரு கலராக இருக்குங்க, இது ஒரு
ஆமாங்கண்ணா. இது வந்து செவலைக்கு சேர்ந்த மாதிரி நிறங்கண்ணா.
லைட்டாக சந்தன பிள்ளை மாதிரி இருக்குமோ?
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா.
ரைட் ரைட்டுங்க.
அது பால் வெள்ளைங்கண்ணா.
சரி சரிங்க. சரி சரிங்க.
இரு இருபது ரூபா சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க. இது சென இது பருவத்துக்கு வந்ததுங்களா?
இன்னும் வரலைங்கண்ணா, இன்னும் வரலைங்க, இன்னும் வரலைங்கண்ணா.
பருவத்துக்கு இன்னும் வரலீங்க. வயசு என்ன வருங்க?
ஆனால் இதுவும் கிட்டத்தட்ட ஒன்றரை வயசு பக்கம் இருக்குங்கண்ணா.
ஒன்றரை வயசு இருக்குங்களா?
ஒன்றரை வயசு இருக்குங்கண்ணா.
சரி சரி சரிங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மாடுகள் பற்றி பார்த்துருக்குறேங்க.
ஆமாங்கண்ணா.
இதெல்லாமே ஒரு உங்களை காண்டாக்ட் பண்ணுறாங்க.
ஆமாங்கண்ணா.
உங்கள் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லிவிடுங்க.
Nine three double four zero one zero three four எயிட்டுங்க.
சரிங்க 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 சரிங்க.
Six three eight two zero six double zero seven த்ரீங்கண்ணா.
ஆனால் எல்லாம் உங்கள் சைஸுக்கு எல்லாமே சின்ன சின்ன குட்டையாக பார்த்து வாங்குறீங்க.
ஆனால் நம்ம சைஸுன்னு இல்லைங்கண்ணா, குட்டை நம்ம விரும்பி வாங்கிட்டு வரேங்கண்ணா. குட்டையை விரும்பி கேட்குறவங்களுக்கு நம்ம கொடுக்குறேங்கண்ணா.
சரி சரிங்க. சரி சரி சரிங்க. இப்போ குட்டையில் இறங்கிட்டீங்க, குட்டை பிடிச்சி போச்சு.
காங்கேயம் அது அவ்வளோதாங்கண்ணா, ஆசைக்கு தானே.
சரி சரிங்க. சரி சரி சரிங்க. சரிங்க, உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்து என்னன்ட்டு அனுசரித்து கொடுத்துருங்க.
ம் சரிங்கண்ணா. ம் சரிங்கண்ணா.
நன்றிங்க நன்றி.
ஆ நன்றிங்கண்ணா.
ஆ என்னங்க புங்கனூர் குட்டை காளை பிடிச்சிட்ருக்கீங்க?
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ
நம்ம கொஞ்ச நாள் புங்கனூர் குட்டை மேலே கொஞ்சம் ஆசைங்கண்ணா. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ புங்கனூர் குட்டை பற்றி போட்டிருந்தேங்க.
சரிங்க சரிங்க சரிங்க
அதுக்கடுத்து இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம இனச்சேர்க்கை கேட்க வாங்கி வாங்கி வச்சுட்டு இருந்தாங்கண்ணா.
சரிங்க.
இப்போ வந்து கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு இருக்கிறேங்கண்ணா.
இந்த காளை வந்து கொடுத்துட்றீங்களா?
ஆமாங்கண்ணா, இந்த காலை கொடுத்துட்றேங்கண்ணா.
இது என்ன கலருங்க? சந்தன பிள்ளை மாதிரி இருக்குது லுக்கு.
ஆனால் இது குறா காளைங்கண்ணா. நேரம் சந்தனப்பிள்ளை நேரத்தில் குறா காளைங்கண்ணா.
ஏன்னா முகம், ஓ இந்த முகம் வந்து பிங்க் கலரில் தான் இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா. நோஸ் வந்து பிங்க் கலருங்க.
சரிங்க
கால் இதெல்லாம் வந்து பிங்க்கில் வந்துருங்கண்ணா. குறாவுக்கு உண்டான அம்சங்களும் சந்தனப்பிள்ளை நேரத்தில் இருக்குதுங்கண்ணா.
சரிங்க. குணமெல்லாம் எப்படிங்க?
குணம்லாம் இங்கே பாருங்கண்ணா, நல்ல குணங்கண்ணா.
ஓ சரிங்க சரிங்க.
அதெல்லாம் எந்த யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்கண்ணா.
சரி சரிங்க.
பல்லு ஆறாவதுங்கண்ணா.
ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லுங்கண்ணா. நல்ல சோ குவாலிட்டியில் புங்கனூர் காளைங்கண்ணா அது.
சூப்பராக இருக்குங்க, பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது.
ஆமாங்கண்ணா.